அனைவருக்கும் நமஸ்காரம். BabavumNaanum. போன எபிசோடு வந்து ஒரே ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாவாக இருந்தது. எனக்கு அப்படி தோணித்து. ஆனால் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சொன்னது என்னென்னா, ரொம்ப அருமையாக இருந்தது, அந்த ட்ராவல் எங்களுக்குள்ளேயும் இப்போ தோன்றுறது ஆக்சுவலாக அப்படின்னெல்லாம் சொன்னால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு புரிதல் இருந்ததானா போகிறோம், அதற்காக தான் நான் அதை சொன்னேன். அண்ட் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி நேத்திக்கு நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக நேற்றுக்கு வியாழக்கிழமை, ஓகே, பஜனை இருக்கும் நான் சொல்லியிருக்கேன். டெய்லி அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை பஜனை உண்டு. பஜனையில் நான் பண்ணும்போது முதல்ல அஷ்டோத்திரம் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, அன்றைக்கி கிருத்திகை ஏதாவது இருந்ததுன்னா நான் வந்து வேல் பதிகம் வேல்மாறெல்லாம் சொல்லுவேன். இல்லை அன்னைக்கு ஏதாவது ஏகாதசி அந்த மாதிரி நாள் வந்ததுன்னா பெருமாளோடது சொல்லுவேன். இப்படி அடிஷ்னலாக ஏறின்னு இருக்கும், கம்மியாகாது. ஸோ நேற்றுக்கு என்னென்னா சுவாமியோட அஷ்டோத்திரம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம், குபேர பூஜை எப்போவுமே பண்ணுவேன். வியாழக்கிழமை எட்டு டு ஒம்பது கண்டிப்பாக இருக்கும் ஈவினிங். ஸோ அது நான் பண்ணிட்டு இருக்கும்போது அஷ்டோத்திரம் சொல்லி முடிக்கும்போது நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறேன், பஜனை நல்ல விதமாக முடியணும், எல்லாருக்கும் அனுகிரகம் கிடைக்கணும், நிறைய கோரிக்கைகள் வந்திருக்கு, உங்கள் காலடியில் நாங்கள் சமர்ப்பிச்சுட்டு நீங்கள் தான் பார்க்கணும் சாயின்னு சொல்லும்போது அப்படியே வைப்ரேட் ஆச்சு எனக்கு. ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன்னா சுவாமி வந்து he is ready to give us the blessings அப்படிங்கிற மாதிரி தோணித்து ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவர் எடுத்து கையெடுத்து கும்பிடுறேன். கணபதி, ராஜ கணபதி அப்படியே ஆவாகனமாகிறார். நம்மளுக்கு இந்த விநாயக சதுர்த்தி அப்போல்லாம் பெரிய பெரிய சிலைகள் வைப்பா பார்த்துருக்கலாம். அதுல ராஜ கணபதி எப்படி கம்பீரமா இருப்பார் இல்லையா? ஒரே ஒரு தலை தான் இருக்கும், நிறைய தலைகள் எல்லாம் கிடையாது. ராஜ கணபதியா வந்து அப்படியே உட்கார்றார். எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன். கண்ணை மூடின்றதோ திறந்து பார்க்குறேன், சுவாமி தான் இருக்கார். முன்னாடி சிலை தானே, பாபாவோட சிலை தானே வச்சிருக்கேன். அப்படியே பாபாவை பார்த்து கும்பிட்டுட்டு ஒண்ணுமே பேசலை. என்ன நடுவுல எல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். அப்படியே சுவாமியை நினைச்சுண்டு தெரிஞ்சிருது, சுவாமி ஆவாகனம் ஆயிட்டார், விநாயகர் ரூபத்துல சுவாமி உட்கார்ந்துருக்காருங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சிருது. ஆனா அதுக்கான காரணம் என்னன்னால எனக்கு தெரியல. என்ன விநாயகர் வந்திருக்காரே, நேத்திக்கு எதுவும் சதுர்த்தி கிடையாது, எதுவுமே எப்படி அது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு ரிலேட்டான விஷயங்கள் ஒண்ணும் இல்லை, எப்படி சுவாமி வந்தார் அப்படின்னு. பட் அது ரொம்ப யோசிக்கலை. அடுத்த செகண்ட் திருப்பி பஜனை ஆரம்பிக்கணுமேன்னு சொல்லி பஜனை ஆரம்பிச்சாச்சு. பஜனை எல்லாம் பண்ணி முடிச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்தேன். ஆரத்தி எடுத்து கீழே வச்சுட்டு எல்லாரும் நமஸ்காரம் பண்ணி எடுத்து தொழுதுட்டோம். தொழுதோடனே சடனாக நேற்றுக்கு பாராயண்டே இல்லையா, விஷாலினி சாய் குரூப்பை பற்றி பேசுறதுக்காக கால் பண்ணான். கால் பண்ணோன்னே நான் டக்குன்னு எடுத்துட்டு அவள்கிட்ட முதல் கேள்வி என்ன கேட்டேன்னா, சாய் ஒரு நிமிஷம், ஆரத்தி போயின்னு இருக்கு, ஆக்சுவலி ஆரத்தி நான் பண்ணி முடிச்சிட்டேன், நீங்கள் அதை தரிசனம் பண்ணணும் விருப்பம் இருக்கான்னு. ஓகே சாய் ப்ளீஸ் அப்படின்னு சொன்னான். உடனே வீடியோ கால் போட்டுட்டு அவளுக்கு ஆரத்தி காமிச்சு சுவாமிக்கு காமிச்சிட்டு தொட்டு கும்பிட்டுக்குங்கன்னு சொன்னேன். ஏன்னா யார் ஆரத்தி டைமில் வந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், சுவாமி பிரசாதம் எடுத்துங்கோ, ஆரத்தி எடுத்துங்கோ, இப்படி தானே நம்ம சொல்லுவோம். ஸோ அவள் கரெக்டாக கால் பண்ணோன்னு நீங்கள் எடுத்துங்கோன்னு சொன்னேன். நான் ரொம்ப பாக்கியமாக இருந்தது. அது சொல்லின்னு இருக்கும்போதே அவளோட ரெண்டாவது குழந்தை ஓடி வந்து ஆண்டி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லு கண்ணா எப்படி இருக்கே கேட்டேன். நீயும் ஆரத்தி எடுத்துக்கோன்னா ஆரத்தி எடுத்துட்டது. அதுவும் எடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு பிக்சர் வரைஞ்சிருக்கேன், நான் காமிக்கட்டுமான்னு கேட்டா. நான் சரி கண்ணா காட்டு அப்படின்னு சொன்னேன். காமிச்சோன்னே இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் எடுத்துட்டு வந்து இப்படி முன்னாடி காமிக்கிறா. ஸ்டன்னாகி போயிட்டேன். ஏன்னா கணபதியோட ரூபம். நான் வந்து பிரார்த்தனையில, அதாவது பஜனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை வைக்கிறேன், கணபதி வந்து உட்கார்ந்தார். அந்த குழந்தை எடுத்துன்னு வந்து காமிக்கிறது கணபதியோட படத்தை. எனக்கு என்ன சொல்றதுன்னு உடனே நான் அவள்கிட்ட சொன்னேன், you are so பிளஸ்டுமா. ஆக்சுவலா எனக்கு எப்படி இதை எக்ஸ்போஸ் பண்றதுன்னு தெரியல, நான் யார்ட்டையும் இதை சொல்லவும் இல்லை. ஏன்னா பஜனை முடியும் போது எனக்கு அந்த ஞாபகமே இல்லை ஆக்சுவலா. அப்போ நான் சொன்னேன், உனக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு. உனக்கு என்ன வேணும் கேளு, நான் உனக்கு நான் அனுப்பி தரேன் அப்படின்னு சொன்னேன். உடனே இந்த குழந்தை சொல்லிட்டு, நான் யோசிச்சு சொல்றேன் ஆண்டி அப்படின்னுது. சரி ரொம்ப பெரிய ஆளு நீங்க, நன்னா யோசிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட கொடுக்கண்ணா அப்படின்னு அம்மாட்ட கொடுத்துட்டு அது போயிடுது. அப்போ நான் அவகிட்ட சொன்னேன், சாய் ஒரு விஷயம் நடந்திருக்கு இப்போ. ஆக்சுவலா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. There is no words at all to express my feel, but I'm telling you. நான் வந்து பிரார்த்தனை வைக்கும்போது விநாயகர் ஆவாகனமாகிறத நான் கண்ணில் அந்த ரூபத்தை பார்த்தேன். ராஜகணபதியா வந்து உட்காந்தாரு. பாப்குட்டி தான் வந்திருக்கும் அந்த ரூபத்துல. இப்ப நான் சடனா முடிச்சு ஆரத்தி முடிச்சோன்னா அவ வந்து கணபதியை காமிக்கிறா. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல சாயி, இதுக்கெல்லாம் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே அவ என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா. சாய் நீங்க போன ரெண்டு பதிவுக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ஒரு நாள் பூஜை ஒண்ணு வச்சிருந்தேன்ல, பண்றாரு எங்க வீட்டுல அப்படின்னு சொன்னேன்ல, இன்னையோட முடியறது தானே அப்படின்னு கேட்டா. அதாவது நீங்க ப்ரீவியஸ் பதிவுக்கு முன்னாடி எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரமாஜி வந்து ஒரு தடை இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு நீங்க கணபதி பூஜை பண்ணுங்களேன்னு சொல்லியிருப்பா. நீங்க போய் அந்த பதிவை பாருங்க. அன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கும் ஆக்சுவலா. அதை வந்து எங்க ஆத்துக்காரர் பண்றேன்னு சொன்னனால நான் நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். நான் தனியா பூஜை பண்ணுவேன், அவர் தனியா பூஜை பண்ணுவார். ஆறு மணிக்கே முடிச்சிட்டார் நேத்திக்கு. நான் எட்டு மணிக்கு தான் ஆரம்பிக்கிறேன் பஜனை. புரியறது இல்லையா உங்களுக்கு? அவர் முடிச்சுட்டார், நான் ஆரம்பிக்கிறேன். அப்ப அவரும் இருந்தார். ஆனா அப்போ அப்பதான் எனக்கு சடனா ஞாபகம் வருது. நான் கேட்டேன், உங்களுக்கு அந்த பூஜை முடிஞ்சுட்டானா? ஆ, இன்னைக்குதான் கடைசி நாள் கணபதி பூஜை, இருபத்தோரு நாள் பூஜை இன்னைக்கு தான் முடியறது. ஆக்சுவலி அது என்ன கணபதி பூஜை அப்படின்னு சொன்னா, இருபத்தி ஓரு நாளைக்கு இருபத்தி ஒரு தடவை நம்ம பிள்ளையார் சுழி போடுறது. உங்களுக்கு தெரிஞ்ச கணபதியினுடைய மந்திரத்தை சொல்றது. முடிஞ்சா வெட்டி வேர்ல ஆஹ் விளக்கேத்தலாம். இருபத்தி ஒரு விளக்கேத்தியும் பண்ணலாம், இல்ல ரெண்டு விளக்கு வச்சு கூடி பண்ணலாம். ஸோ நார்மலா ஏத்துறதை விட்டுட்டு இன்னொரு விளக்கு எக்ஸ்ட்ரா ஏத்துறது ரொம்ப நல்லது. அப்படி ஏத்தி பண்றது நம்மளுடைய பிரார்த்தனை என்னவா இருக்கோ, தடைகள் இருந்ததுன்னா இமீடியட்டா விலகும். ரொம்ப சிம்பிளானது தான். ஒண்ணு காயத்ரி மந்திரம் இல்லை, மூல மந்திரம் இல்லை, ஓம் கம் கணபதியை நமக்கா நூத்தி எட்டு தடவை சொல்றது. அப்புறம் ஆஞ்சநேயரோட மந்திரத்தை சொல்லி கம்ப்ளீட் பண்ணலாம். இல்லை நீங்களே ஏதாவது நேவேத்தியம் வச்சு இருபத்தொரு நாளைக்கும் நீங்க தீபாராதனை காட்டி விடலாம். இப்போ ரொம்ப சிம்பிள், பதினஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும் மொத்தமே, அவ்வளவுதான். தடைகள் இருந்ததுன்னா இமீடியட்டா நீங்கிடும். சரியா? ஸோ இது அவர் இருபத்தி ஓரு நாள் முடிக்கிறார் நேத்தைக்கு.
பஜனைக்கு வந்து விநாயகர் வந்து உட்கார்றார். கணபதி ரூபத்தை நான் பார்க்கிறேன். அதையே அந்த குழந்தை வந்து காமிக்கிறது. இப்படி கூட ஒரு அதிசயம் நடக்குமா அப்படிங்கறத என்னோட கேள்வியாவே இருந்தது. என்ன மாதிரி அற்புதம்! அது என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நீ இருபத்தி ஒரு நாள் பண்ணினதை நான் ஏத்துன்ட்டேன், பரிபூர்ணமா ஏத்துன்ட்டேன், எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக சுவாமி விநாயகர் கணபதி ரூபத்துல வந்தாரோ அப்படின்னு நான் நினைச்சேன். என்னுடைய உள்ளுணர்வு அப்படிதான் சொல்லித்து. அப்பவே பரபிரம்மத்திட்ட நான் சொன்னேன், ரொம்ப நன்றி. ஒவ்வொரு தடவையும் நமக்கு வந்து சொல்லணும்னு அவசியமே இல்லை சாயி. நம்ம எவ்வளோ பிரார்த்தனை பண்றோம், எல்லா ரூபத்தையும் நம்மளுக்கு கண்ணில கொண்டு வந்து காமிக்கிறது இல்லை சுவாமி. ஆனா ஒவ்வொரு தடவையும் அதற்கு அதற்கு ரிலேட்டடான ஒரு விஷயங்களை நம்மளுக்கு உறுதிப்படுத்துறதுக்காக சுவாமி வந்து கொடுக்கறாரு அப்படின்னா, ஒண்ணு சுவாமி நம்மளுடைய பரிபூர்ணத்தை பாக்குறார், அதனால நீ கொஞ்சம் சந்தோஷப்படுத்தலாமே இவளை அப்படின்னு நினைச்சு பண்றாரா இருக்கும். இன்னொன்னு நம்ம மூலமா மற்றவாளுக்கு அது போய் சேரணுங்கிற ஒரு நோக்கமும் இருக்கலாம். இப்ப இந்த இருபத்தி ஒரு நாள் பூஜை அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர் பண்ணியிருப்பேளா இருக்கும். ஆனா அதை இது மூலமா சொல்லும் போது அதுவும் மற்றவாளுக்கு போய் சேரட்டும், அந்த தடைகள் இருந்ததுன்னா விலகட்டும்னு சுவாமி நமக்கு பரிபூர்ணமா ஆசிர்வதிக்கிற மாதிரி தான் எனக்கு தோணித்து. எல்லாருக்குமான ஆசீர்வாதமா சுவாமி இப்படியெல்லாம் கொண்டு வந்து ஒரு ஒரு விஷயத்த நடத்துறார், பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்னா சான்ஸ்லெஸ் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவேன் நான். நம்மளுக்காக இவ்வளவு தூரம் மெனக்கடணுமா அந்த பரம்பொருள்? பண்ணுனா பண்ண போறோம், அவ்வளவுதானே. ஆனா நான் இருக்கேன் கூட, நீ பண்ணதை நான் ஏத்துன்ட்டேன், நீ பண்ணது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னா என்ன மாதிரி மந்திரம் எல்லாம் சொல்லி எங்க ஆத்துக்காரெல்லாம் பண்ண மாட்டார். ஓம் கம் கணபதியே நமகா, ஓம் கம் கணபதியே நமகா, அவ்வளவுதான். இதை தான் நூத்தி எட்டு தடவை சொல்லியிருப்பார். ஆனா அந்த பரிபூர்ணத்துவம், அந்த டெடிகேஷன், அந்த சின்சியர் ப்ரேயர், இதெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறது சுவாமிக்கு அது வந்து சுவாமிக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததானா இப்படிதான் அவர் நேரடியா வந்துடுவார். அது நம்மளுக்கு உணர்த்துவர் அந்த விஷயத்த. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, எனக்கு ஏதோ சுவாமியை காமிச்சார், எப்பவுமே ஏதோ ஒரு சுவாமி ரூபத்துல வருவர், காமிப்பார், ஓகே. அது எப்படி அந்த குழந்தை அதே நாள் அன்னைக்கு எனக்கு கொண்டு வந்து கணபதியை காமிக்கும்? யோசிச்சு பாருங்கோ. அவ எனக்கு ஞாபகப்படுத்துறா, அந்த இருபத்தோரு நாள் முடிஞ்சுட்டா கணபதி பூஜை தானே பண்ணிட்டு இருந்தான்னு. அவளுக்கு ஏன் அது ஸ்ட்ரைக் ஆகணும்? டக்குன்னு அவளுக்கு எப்படி ஞாபகம் வந்தது கணபதியை பார்த்தோன்னே? அவளும் சொல்ற, எனக்கும் இல்ல ஞாபகம் இல்லை சாயி, நீங்க அன்னைக்கு சொன்னதை வச்சு நான் கேட்டேன் அப்படிங்கிறா. எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஒருத்தர் மூலமா இன்னொருத்தருக்கு ஒரு செய்தியை கொடுத்து அதை ஆணித்தரமா நம்ப வச்சு அவா மூலமா பல பேருக்கு கொடுத்து அந்த விஷயத்தை நடத்தி எல்லோருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பரம்பொருள் மாதிரி, அந்த கருணாமூர்த்தி மாதிரி, சத்குருநாதர் மாதிரி வேற யார் வருவா? அது அப்படிதான், அவர் அப்படிதான், ரொம்ப எளிமையான கடவுள். மனசார வேண்டிண்டா போறோம், அதுக்கப்புறம் அவர் வெயிட் பண்ண மாட்டார், எல்லா விஷயத்தையும் நமக்காக கொண்டு வந்து கொடுத்துடுவார். அதனால இதுல இருந்து நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், எதை பண்ணினாலும் பரிபூர்ணத்துவமா பண்ணுங்கோ, ஒரு பரிசுத்தமான மனசோட பண்ணுங்கோ, சந்தோஷமா பண்ணுங்கோ, எதையும் ஏத்துண்டு பண்ணுங்கோ. எதை பண்ணும்போதும் முழுசா நம்மளை முழுமையா சரணாகதி பண்ணிட்டு பண்ணுங்கோ. கண்டிப்பா அந்த விஷயத்துல அவரோட பரிபூர்ண ஆசீர்வாதம் இருக்கும், வழிகாட்டுதல் இருக்கும். நம்மளுக்கான பாதையும் காமிச்சு கொடுத்து அதுல வெற்றியும் தேடித்தரக்கூடிய ஒரே மகாபுருஷர் பரபிரம்மம் சத்குருநாதர் மாத்திரம்தான். உங்களுடைய நம்பிக்கையை இரட்டிப்பாக்கக்கூடிய வகையில தான் அடுத்தடுத்த சம்பவங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நம்ம பாபாவும் நானும்ல இது வரைக்கும் நீங்க பாபாவும் நானும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை மற்றவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்ததுன்னா அவளுடைய ஆத்மா நம்மளுடைய பரிபூர்ணமா வாழ்த்தும். அதன் மூலியமா நம்மளுடைய சந்ததிகள் எல்லாம் நன்னா இருப்பாங்கிறது சர்வ நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.